காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சா ஒரு மூணு ஸ்டெப்பு ஊன முடியல, அப்புறம் நடக்க நடக்க பரவாயில்லாம இருக்கா, அப்படி ஒரு தொந்தரவு இருந்தால் அது எக்ஸசைஸில் சரியாக வர நோய். அது most probably plantar fasciitis or calcaneal ஸ்பர்ரா இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா குதிங்காலில் எலும்பு வளர்ந்துறதோ இல்லை குதிங்காலில் நீர் கோர்த்துக்கிறதோ தான் இந்த மாதிரி வலியை கொடுக்கும். இந்த வலியை ஈஸியாக எக்ஸசைஸ்லேயே க்யூர் பண்ணிக்கலாம். இது ஏன் வருது, இதை எப்படி தடுக்கலாம், என்ன எக்ஸசைஸ் பண்ணலாங்கிறத நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் இன்றைக்கி நாங்கள் எக்ஸசைஸும் சொல்லித்தரோம், ஏன் எதற்குன்ற ரீசன் அவுட்டும் சொல்கிறோம். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, வெயிட் அதிகமாக இருப்பீங்க, இல்லை கால்சியம் கம்மியாக இருக்கும், இல்லை ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும், இல்லை சுகர் பேஷண்ட்டாக இருப்பீங்க. இது ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. அடுத்த இடத்துல என்ன ரீசன் வருதுன்னா, tiles floor, marble floor, granite floor உங்கள் வீட்டில் இருக்கும். டைல்ஸ் மார்பிள் கிரானைட்டில் வெறும் காலில் நடந்திருப்பீங்க. இதில் தான் இந்த நோய் மேக்சிமம் நம்மளுக்கு வருது. ஏன் வருதுன்னா, டைல்ஸ் மார்பிள் கிரானைட்டில் நம்ம நடக்கிறப்போ நம்ம வெயிட்டு ஒரு அறுபது கிலோன்னு வச்சுக்கோங்க, இன்ட்டு மூணு நூற்றி எண்பது கிலோ ஷாக் ஒவ்வொரு தடவையும் அந்த குதிங்காலில் இறங்கும். குதிங்கால் வந்து உலகத்திலேயே ஒரு சிறப்பான ஸ்ட்ரக்சர். அது குதிங்காலில் ஏதாச்சும் ஒரு சர்ஜரி பண்ணிட்டா கூட திரும்ப அதை பழைய இடத்துல அலைன் பண்ணுறது இது வரைக்கும் உலகத்தில் சரியாக பண்ண முடியல. அந்த அளவுக்கு அது அலைன் ஆயிருக்கு. கால்கேனியம்னு ஒரு எலும்பு, பக்கத்தில் நேவிகுலார், கியூபாய்ட், குனிஃபார்ம், இந்த மாதிரி ஒரு ஏழு எலும்புகள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகி அந்த இவ்வளூண்டு இடம், குதிங்காலுங்கிறது இவ்வளவு தான். ஆனால் நூற்றம்பது கிலோ இருந்தாலும் சரி அந்த குதிங்கால் தான் தொண்ணூத்தஞ்சு சதவீத வெயிட் அது ஊனுது. அது அப்படி ஊன்ற அளவுக்கும் அதில் பேலன்சிங் இருக்கிற அளவுக்கு அது ஒரு ஸ்பெஷல்லி ஸ்ட்ரக்சர்டு. அந்த இடம் வந்து இப்படி டைல்ஸ் மார்பிள் கிரானைட்டில் வெறுங்கால் நடக்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அந்த மூணு மடங்கு ஷாக் உள்ளே இறங்கி அது இன்ஃப்ளேம் ஆகி நீர் கோர்த்து அந்த மாதிரி ஆயிக்குது. அது ஒன்று தான் ரீசன்னு சொல்ல, வெயிட் அதிகமாக இருக்கிறது ரீசன், ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறது, கால்சியம் கம்மி, சுகர் இருக்கிறது, இதெல்லாமே ரீசனாக இருக்குது. இது தவிர மினரல் வாட்டர்னு அந்த பாட்டில் தண்ணி குடிக்கிறது, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடாது, இதெல்லாம் கூட ரீசனாக இருக்குது. ஸோ பழங்கள் காய்கறிகள் சாப்பிடுங்க, நேச்சுரலான தண்ணி குடிங்க, அண்ட் மன அழுத்தம் இல்லாமல் இருங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துட்டா ஹோம் ரெமெடி என்னன்னு கேட்டால், வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பலும் வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பலும் போட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ளே போடுற சாஃப்ட் செப்பல் நம்மளோட வெயிட்டு கிரானைட்லேயோ டைல்ஸ்லேயோ மார்பிள்லேயோ டைரெக்டாக இறங்குறத தடுத்து நம்ம வெயிட்டு மூணு மடங்கு, ஒரு எழுபது கிலோனா இரநூத்தி பத்து கிலோ ஷாக் இறங்குறதுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு குறைச்சிரும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு வெளியிலையும் அந்த மாதிரி சாஃப்ட் செப்பல் யூஸ் பண்ணுங்கள். இது தவிர ஷூ போடுற வழக்கம் இருந்தால் சிலிக்கான் லேயர் போட்டுக்கோங்க. ஷூவில் வீட்டுக்கு வெளியில் போகிறப்போ ஷூவில் சிலிக்கான் லேயர் போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். இதுக்கான எக்ஸசைஸ் இப்போ மோனிஷா ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து குதிங்காலில் பெயின் இருந்துச்சு அப்படின்னா சார் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கும் ஃப்ளாட்டாக படுக்கணும். நீங்கள் கீழே படுத்தாலும் சரி, இல்லை பெட்டு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மேலே கீழே இருக்காமல் ப்ளைனாக படுத்தா ஓகே தான்.
ஸ்ட்ரைட்டாக படுக்கணும், நேராக. ஸோ படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து ஷோல்டர் அகலத்துக்கு வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, ரைட் சைடோட குதிங்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த பாதம் காலை ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட் வச்சுட்டு பாதத்தை மட்டும் கீழே கொண்டு போகணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ, ப்ளஸ் விரல் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும். கீழே கொண்டு வந்துட்டு பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Then relax. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி பாதத்தை ஸ்ட்ரைட் வச்சுட்டு பின்னாடி கொண்டு போகணும் மேலே. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் முன்னாடி கொண்டு போகணும். சென்டரில் மட்டும்தான் relax. One two three four five six seven eight nine ten. Then relax. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி பாதம் மேலே. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி லெஃப்ட் சைட் காலை ஸ்ட்ரைட் வச்சுட்டு பாதத்தையும் நேரு வச்சுட்டு பாதத்தை ஃபஸ்ட்டு கீழே கொண்டு வரணும். One two three four five six seven eight nine ten. Then relax. One two three four five six seven eight nine ten. Then பாதத்தை ஸ்ட்ரைட் வச்சுட்டு மேலே. One two three four five six seven eight nine ten. Relax. So இந்த மாதிரி நீங்கள் ஒரு காலுக்கும் seven repetition, right side seven, left side seven repetition நீங்கள் வீட்டில் பண்ணலாம்.
ஸோ பிளான்டர் ஃப்ளெக்ஷன் பாதம் கீழே, ரிலாக்ஸ், டார்சிஃப்ளெக்ஷன் பாதம் மேலே. இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன், ஆனால் இதில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டு உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆன்லைனில் ஒரு பத்து நாள் டெய்லி ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.
நான் மோனிஷா, Physiotherapist.